அண்மை செய்தி, premalatha vijayakanth தலைமையில் தேமுதிக உயர்மட்ட குழு நாளை ஆலோசனை நடைபெற உள்ளது. இதற்கு உயர்மட்ட நிர்வாகிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் நௌஷாத் இணைப்பில் உள்ளார். நௌஷாத், வணக்கம். இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ஸ்னேகா. premalatha vijayakanth தலைமையில் தேமுதிக உயர்மட்ட குழு நாளை ஆலோசனை உயர்மட்ட நிர்வாகிகள் அழைப்பு விடுத்திருக்கிறார். குறிப்பாக யாருடன் கூட்டணி வைப்பது என்பது குறித்தே தேமுதிக நாளை இறுதி முடிவு எடுக்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாக இருக்கிறது. என்னால் நேற்றும் மற்றும் கடந்த கால கடந்த ஒரு வார காலமாக தனது மாவட்ட தலைவருடன் தலைமை நிலைய செயலர் ஆலோசனை மேற்கொண்டார். நேற்று நடந்த கூட்டத்தில் குறிப்பாக நிர்வாக பங்கேற்ற நிர்வாகி அனைவருமே அதிமுகவுடன் கூட்டணி வைக்க விரும்புவதாகவே தகவல் வெளியானது. இருந்த போதிலும் இறுதியாக பத்திரிகை சந்திப்பின் போது பதினான்கு இடங்கள் ஒரு ராஜ்யசபா சீட் தரக்கூடிய கட்சிகளுடனே நாங்கள் கூட்டணிகள் வைக்க விருப்பப்படுவதாக தெரிவித்திருந்தார். இருந்த போதிலும் குறிப்பாக பாஜக மற்றும் அதிமுக மறைமுக பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூட ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. இருந்த போதிலும் இந்த நாளை நடைபெறும் கூட்டம் என்பது அதிமுகவுடன் கூட்டணியா திமுக கூட்டணியா இறுதி செய்வார் எதிர்பார்க்கப்படுகிறது. எந்த கட்சிகள் கூட்டணி கூட்டணியில் இத்தனை இடங்கள் வேணும் கோரிக்கை வைத்தாலும் கூட அங்க பிரதான கட்சிகள் எவ்வளவு இடம் ஒதுக்குகிறார்கள் ஒதுக்குகிறார்கள் அது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் தேம தேமுதிக பொறுத்தவரைக்குமே அதிமுகவிடம் கூட்டணி இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலும் அது ஏதுவாக இருக்கும் என்ற அடிப்படையிலேயே இந்த கூட்டத்தை ஆலோசித்ததாக தகவல் வெளியாகிறது. அந்த அடிப்படையில் நாளை நடக்கின்ற அந்த கூட்டத்தில் இறுதி முடிவு எட்டப்படும். எந்த கட்சியுடன் கூட்டணி வைக்கலாம் என்றது இறுதி முடிவு எட்டினால் கூட எத்தனை இடங்கள் அவர்கள் கொடுக்க தயாராக இருப்பார் என்றும் இவர்கள் எத்தனை இடங்கள் கேட்கலாம் என்ற இறுதி முடிவு, அதாவது பதினான்கு ஒரு கட்சியிடம் கூட்டணி வைக்கும் போது அதாவது ஐந்து ஆறு இடங்கள் கேட்டாலும் கூட அந்த கட்சி மூன்று அல்லது இரண்டு இடங்கள் கொடுப்பதே ஒரு நிதர்சனமான உண்மையாக நாம் பார்த்திருக்கோம். அந்த அடிப்படையில் அவர் எந்த கட்சியை கூட்டணி அந்த கட்சி எவ்வளவு கொடுப்பார்கள் ஒரு நம்பிக்கை இருக்கும். அந்த அடிப்படையில் தான் நாளை இருக்கக்கூடிய முடிவு மிக முக்கியமாக பார்க்கப்படும். அந்த அடிப்படையில் தான் அவைத்தலைவர் இளங்கோவன், துணை பொதுச் செயலர் சுதீஷ் பார்த்தசாரதி உள்ளிட்ட முக்கிய முக்கிய நிர்வாகிகள் நாளை ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்பதாக வெளியாகிறது. அந்த அடிப்படையில் நாளை இருக்கும் இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு மிக முக்கிய முடிவு தேமுதிக சார்பில் எடுக்கப்படும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஸ்னேகா.
premalatha vijayakanth தலைமையில் தேமுதிக உயர்மட்ட குழு உயர்மட்ட குழு நாளை ஆலோசனை நடைபெற உள்ளது. உயர்மட்ட நிர்வாகிகளுக்கு இதற்கு அழைப்பும் விடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்கள்.